யாருக்கு வாக்களிக்கிறதே நான் எப்பயோ ஒரு பண்ணக்கூடாது, இனி வாக்களிக்க கூடாதுன்னே இருக்கிறேன்.
தேர்தலில் நீங்க வாக்களிக்க மாட்டீங்க?
மாட்டேன், எனக்கு விருப்பம் இல்லை.
ஏன்?
ஒரு அரசியல்வாதி ஒண்ணுமே நல்லா இல்லையே,
அதனால நீங்க வாக்களிக்க தமிழ் தமிழாக்கள்லாம் சேர்ந்து ஒரு
கடைசி வரையும் வாக்களிக்க போறோம். அவங்களும் சேர்ந்து தானே எங்களுக்கு ஆப்பு வைக்கிறாங்க.
பொது வேட்பாளரை நிப்பாட்டி
பொது வேட்பாளர்னா புதுசா வாங்க, யாராவது புதுசா வரவங்களை வரவேற்கிறதுக்கு ரெடி.
இப்போதைக்கு யார் வெல்லுவான்னு நினைக்கிறீங்க?
இப்போதைக்கு பொதுவாக எந்த கணிப்புப்படி சஜித்தோ அல்லது அனுராவோ அந்த கணக்குல நான் பார்க்கிறேன். மற்றவங்களை விட
யார் வென்றா மக்களுக்கு நல்லது செய்வாங்கன்னு நினைக்கிறீங்க?
யாரு வேணாலும் செய்ய மாட்டாங்க. மனச்சாட்சிப்படி வேலை செய்யறவங்க செய்வாங்க. ஒரு நம்புறாங்க அரசாங்கம். அரசாங்கம் மக்களை ஏமாத்தும். இதுதான்
அப்ப நீங்க இந்த முறை தேர்தலில் ஓட்டு போடல.
ஓட போட விருப்பமே.
நான் பொதுவாக ஜனாதிபதி எலெக்ஷனை நான் புறக்கணிக்கிறது தான் எங்கள் வேலை.
ஏன், என்னதுக்காக?
என்னதுக்காக ஒரு சிங்கள அரசாங்கத்தோட எங்கள் தமிழினத்துக்காக ஒரு விதமான ஒன்றும் இல்லை. எங்களுக்கு ஒரு விதமான நன்மையும் செய்கிறாங்க, செய்வது குறைவு. அதனால நாங்கள் இந்த வருஷம் அநேகமாக என்ன செய்யறோம்னு யோசிக்கிறோம். ஒவ்வொரு முறையும் நான் தேர்தலை புறக்கணிக்கிறதா நான் எடுத்த முடிவு. எங்களுக்கு
தமிழ் தமிழ் வேட்பாளர்களா பொது வேட்பாளரா களமிறங்கி அவருக்கு ஓட்டு போடல.
ஆனா அவங்களெல்லாம் எங்கட சொல்படி கேட்கறது, எங்கிட்ட கேட்கறது அவங்களா நினைச்சு அவங்களாவே போடுறாங்க. தமிழ் மக்களை வந்து ஒவ்வொரு இடத்துலையும் சந்திக்கிற மாதிரி இல்லை. மன்னார் மாவட்டத்துல ஒரு காலத்துல எந்த வேட்பாளர் போட்டாலும் மன்னார் மாவட்டத்துல வந்து மன்னார் தமிழரசு கட்சி ஆட்கள் எல்லாம் தமிழ் மக்களை கேட்டு தான் போடுவாங்க. இப்ப அவங்க அவங்க இஷ்டத்துக்கே போட்டு அவங்க அவங்களே முடிவெடுக்கிறாங்க. இப்போ இதுதான் எனக்கு தெரிகிற அளவுக்கு இருக்கு. அதனால நாங்க கூடுதலாக ஒன்றுக்குமே போட மாட்டோம். தமிழ் அநேகமாக கிட்டத்தட்ட சஜித்துக்கு வெற்றி வார மாதிரி இருக்கும்.
யார் வெல்லுவான்னு நினைக்கிறீங்க?
ஆனா ரணில் தான் வெற்றி எடுப்பாருன்னு.
நாங்க ஒரு சிங்கள கட்சிக்கு தான் ஓட்டு போட போறோம். ஒரு சிங்கள கட்சிக்கு தான் ஓட்டு போட போறோம்.
டிஸ்டர்ப் பண்ணாங்க. உங்கள்ட்ட உங்கள்ட்ட வருவோம்.
ஒன்று அனுரா அனுரகுமார திசநாயக் போடுவோம், அல்லாட்டி ஆஹ் சஜித் பிரேமதாசாக்கு போடுவோம்.
யாருக்கு ஒரு ஆளுக்கு சொல்லுங்க.
யாருக்காச்சும் ரெண்டு ஒரு ஆள், எங்களுக்கு ரெண்டு பேரும் இருப்பேன். அந்த நேரத்துல மைண்ட்ல என்ன படுதோ அப்ப போடுவோம். ஏன்னா தமிழ் கட்சிகளுக்கு போடவே மாட்டோம்.
ஒரு பொது வேட்பாளர் தமிழர் ஒரு ஆள் இருக்கிற அவரை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அவெல்லாம் கா- எல்லாரும் கா- காசுகள் வாங்கி போட்டு விளையாடுறாங்க, தெரியும் தானே. ஆஹ் அந்த
யார் வெல்லுவான்னு நினைக்கிறீங்க?
ரெண்டத்தை ஒரு ஆள் நான் சொன்னேன், சஜித் அல்லாட்டி இவர் அனுரா, ரெண்டத்தை ஒரு ஆள்.
யார் வென்றா தமிழர் பிரச்சனைகளுக்கு தீர்வு?
தமிழர் பிரச்சனைக்கு ஒரு நாளும் தீர்வு வராது, சரியா? ஆனா ஏதோ ஜீவிப்போம், இப்ப ஜீவிக்கிற மாதிரியே ஜீவிப்போம்.
யாரு ஜனாதிபதி யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
என்ன கலை வந்து ஒரு வியோசனை,
ஏன்
அவங்க எல்லாம் களை எடுக்கிறது தான் வந்துருக்காங்க, வேற ஒண்ணுக்கு வேற.
யாருக்கு ஓட்டு போட போறாங்க?
ஆனா ஒருத்தருக்குமே போட மாட்டேன்.
ஏன், என்ன காரணம்?
ஓட்டு என்ன நடக்க போகுது?
அதுதானே நீங்க சொல்லப்பா ரெக்கார்டு.
ஒண்ணும் நடக்கிறதால போட மாட்டேன்.
தமிழ் வேட்பாளர் ஒரு ஆள் நிக்கிறார், அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அவன் கனகாலமா குந்தி இருக்காங்க, ஆனா ஒண்ணும் நடக்க இல்லை. ரெண்டு என்ன நடக்க போகுது?
இப்ப யார் வெல்லணும்னு நினைக்கிறீங்க?
யாராசிரி ஒன்னுட்டு போறேன், ஆறு கொண்டாலும் ஒண்ணும் நடக்க போறது இல்லை. ஆனா ஆறு கொண்டாலும் இப்ப நடக்கிறதா திருப்பி நடக்க போகுது. வெல்றது வெல்லாது அவங்க விஷயம்.
இப்ப நீ போடாட்டி மற்ற மக்கள் யாருக்கு ஓட்டு போடணும்னு நினைக்கிறீங்க?
அவங்க சும்மா வீட்டுல இருக்கணும்னு எரிச்சலவே பொழுதுபோக்குக்கு போட போறாங்க. ஒருத்தர் நல்ல நடக்குன்னு போட.
இந்த எங்களுக்கு இதுவரை காலத்துல எந்த விதமான ஒரு இதுவும் வரையல. எங்களுடைய ஓட்டை நாங்கள் யாருக்கு பண்றதுன்னு தெரியாது. நாங்கள் யாருக்கு பண்ணியும் எங்களுக்கு பிரயோசனம்.
இந்த முறை ஒரு தமிழ் வேட்பாளர் கேட்கிறார் ஜனாதிபதி எலெக்ஷன்ல,
யாரு
அரிய அரியநாயகம் அரியதி அவருக்கு போடுறதுக்கு என்ன?
அது மேலும் இதுவரையில எங்களுக்கு எந்த விதமான ஒரு இதையும் செய்யல. ஆனா நாங்கள்
யார் வென்றா நல்லவன் நினைக்கிறீங்க?
யார் வந்து பிரயோசனம்.
யார்
யாருக்கு ஓட்டு போடுறது என்றதை சரியான இன்னும் தீர்மானிக்கலை. நாங்கள் போடக்கூடிய சில நேர்மையான சில ஜனாதிபதிகள் இப்போ வேட்பாளராக நிற்கிறாங்க. அப்படியான ஒரு நேர்மையான வேட்பாளர்களுக்கு தான் இப்போ நாங்கள் போட போகிறோம். நாட்டை கொள்ளையடிக்க அபகரித்து நாட்டையை நாசமாக்கின உன்னோட இப்போ இன்றைக்கு வேட்பாளரும் வந்து நிற்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு மக்கள் சில பேர் கொஞ்சம் ஆதரவுல நிற்கிறாங்க. ஆனால் அது சாத்தியப்படுமோன்னு தெரியாது. ஆனால் முக்கியமான வேட்பாளர்கள் இருக்கிறாங்க. அனுர குமார திசாநாயக்கா, சஜித் பிரேமதாச, இந்த இப்படியானவங்களுக்கு தான் இப்போ அநேகமாக மக்களோட ஆதரவு கொடுக்குறாங்க.
யார் வென்றா நல்லன்னு நினைக்கிறீங்க?
ஏதோ ரெண்டு பேரில் ஒருவர் வேண்டாம் நல்லா. ஆனால் கூடுதலாக இன்றைக்கு அனுரையை தான் எதிர்பார்க்குறாங்க. அனுரகுமார திசாநாயக்கை தான் இன்றைக்கு எதிர்பார்க்குறாங்க. அந்த அளவுக்கு மக்களும் கூடுதலான நல்ல அவங்க வரவேற்பு அவங்களுக்கு கொடுக்குறாங்க. ஆதரவு கொடுக்குற மாதிரி விளங்குது பரவல பார்க்கக்குள்ள. இன்னும் இல்லாத இடங்கள்ல எல்லாம் மக்கள் இன்றைக்கு கூடுற அளவு அவங்கள பற்றி தான் பேசிக்கொண்டு இருக்கிறாங்க.
முஸ்லீம் வேட்பாளர் எல்லாம் சஜித்திர பக்கம் நிக்கிறாங்களே, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அது முக்கியமாக அவங்களுக்கு உள்ள ஆதரவாளர்கள் அவங்க கொஞ்சம் பேர் அவங்களுக்கும் போடுவாங்க. அதே நேரம் இவர் மஸ்தானுக்கும் அவர் ஏரியாவில் அவங்களும் இருக்கிறாங்க, அவருக்கும் கொஞ்சம் நிற்கிறாங்க. அவர் சொல்கிற பக்கம் அவருக்கும் போடுவாங்க. அவருக்கும் இப்படி சஜித் அந்த ரணிலுக்கும் கொஞ்சம் போடுவாங்க. அப்படி
மக்கள் யாருக்கு போட்டா நல்லதுன்னு நினைக்கிறீங்க?
மக்கள் யாருக்கு போட்டாலும் மக்களை நம்ம போட வைக்க இயலாது அப்படி. ஆனால் கூடுதல் அளவு மக்களுடைய நல்ல அபிப்பிராயம் இருக்குது. இப்போ நூற்றுக்கு ஐம்பது அறுபது வீதம் மேற்பட்ட அபிப்பிராயம் அனுரகுமார திசாநாயக்க தான் போடணும்னு இருக்கிறாங்க. அநேகம் ஒரு நாற்பது ஐம்பது வீதமாக அவருக்கும் சஜித்துக்கும் கூடிய அளவு அவங்களையும் நல்ல அபிப்பிராயமாக இருக்குது. இந்த வகையில் இறைவன் தீர்ப்பு கடைசியாக கொடுப்பான், அதை பார்த்துக்கொள்ள வேண்டியா என்ன. இன்றைக்கு அவங்க ரெண்டு பேரும் அந்த போட்டி முறை மாதிரி இதில் போய்கிட்டு இருக்குது. இன்றைக்கு.
வச்சு தான் அலைகள் வீசிக்கொண்டு.
நான் ரணிலுக்கு
என்ன காரணம்?
அவர் இந்த நாட்டை எப்படி சொல்றேன்னு சொன்னா, அந்த நாட்டு கஷ்டத்துல இருந்து அவரை மீட்டு தந்தவர் அவர் தான். இல்லாட்டி நாங்கள் சரியா கஷ்டப்படுவோம்.
யார் வெல்லுவான்னு நினைக்கிறீங்க?
இது யாரும் வெல்லுவான்னு சொல்ல இயலாது.
இந்த முறை ஒரு தமிழ் வேட்பாளர் ஒரு ஆள் களத்துல இருக்கிறார். எல்லாரும் சேர்ந்து ஒரு தமிழ் வேட்பாளர் போட்டாங்க. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
பத்தி என்ன நினைக்கிறது, பெரும்பான்மை சிங்கள மக்கள் தான் இருக்கிறாங்க. நம்ம ஆட்கள் போட்டு
யார் வென்றா நல்லா நினைக்கிறீங்க?
என்னை பொறுத்த வரைக்கும் சிங்கள கட்சியில யார் வந்தாலும் ஓகே. ஆனா ரணில் வந்தா ஓகே நான்.
இல்லை, நாட்டுக்கு
யார் யாருக்கு ஓட்டு போட போறீங்க? யாருக்கு ஓட்டு?
பொதுமக்களுக்கே போட்டுருவோம்.
யார் வென்றா நல்லா நினைக்கிறீங்க?
யார் வென்றாலும் நம்ம இலங்கைக்கு லாபமே இல்லை, நஷ்டம் தான்.